Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
Kasi நேரத்தை செலவழித்தது உடற்பயிற்சி மைதானத்திலையும் உடலுறவுலையும் தான். டயத்தை ஃபுல்லாகவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளவுக்கு உடற்பயிற்சி மைதானத்தில் இருக்கானா அந்த அளவுக்கு உடலுறவுல இருக்கிறது. ஆள் ரொம்ப பக்காவாக இருக்கும். கட்டுமஸ்தான உடலை வைத்திருப்பதே கட்டிலில் பெண்களை வீழ்த்தத்தான். ஒரு டைம் ஃபுல்லாகவே சோசியல் மீடியா தான். 120 பெண்கள் இவர் மேலே வழக்கு கொடுத்துருந்தாங்க. இது என்ன பியூட்டினா 120ங்கிறது ஒரு அத்தன்டிக் வந்தது தான். சென்னையில் ஒரு பல் மருத்துவர் ஒருத்தவங்க தான் முத முதல்ல இவர் மேலே புகார் கொடுக்குறாங்க. மியூசிக்கலி, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதில் நல்லா தன்னோட கட்டுடலை வச்சு நல்லா ஃபோட்டோஸ் வைக்கிறது, காரில் போயிட்டு பீர் சாப்பிட்டு போகிற மாதிரி காரில் வர்ற வீடியோ, இந்த பெண்கள் பார்க்கல ஒரு நல்ல ரிச்சான பையன் அப்படின்ற மாதிரியும் ஒரு பார்வை பெண்களுக்கு இருந்துச்சு. அழகாகவும் வேற இருந்தான். பெண்கள்லாம் வலையில வீழ்த்துறது, அப்புறம் அவங்களோட உடல் உறவு கொள்றது, வீடியோ எடுக்கிறது. இவரோட கேரக்டர் அதுதான். வீடியோ எடுத்து வச்சு மறுபடியும் அந்த பெண்களை ட்ராப் பண்ணுறது. நீ பணம் கொடுத்தா போச்சு, எல்லார்ட்டையும் பணம் வாங்கிட்டான். சிபிசிஐடி வந்து வழக்கு விசாரிச்சப்ப இவரோட லேப்டாப் இருக்குல்ல, அதோட பின் நம்பரை வந்து இவன் கொடுக்க முடியாதுட்டான். மற்ற மீறியும் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணால் அவங்க அப்பா வந்து எல்லா ஃபைலையும் டெலிட் பண்ணியிருக்காரு. யாரு? காசியோட அப்பா. அவர் தான் காசியோட அப்பா, இரண்டாவது குற்றவாளி அந்த வழக்கில். வலைதளங்களில் தான் ரெடி பண்ண பெண்களை வச்சு அவங்க வீட்டு கார்களை எடுத்துக்கிறது, அவங்க வீட்டு நகைகளே வாங்கிக்கிறது, ஒரு கட்டத்தில் அன்புல வாங்குறது, அந்த பிஸ்னஸ் பண்ண போறேன், அப்ராட் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு காசு வாங்க, திருப்பி கேட்டால் மிரட்டுறது, பிளாக்மெயிலாவே மாறிட்டாங்க. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் பல்ல ஈஸின்னு பேசிட்டு இந்த ஒரே ஒரு வாட்டி நம்ம மீட் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த லாஸ்ட் டைம் உங்களை கொலை பண்ணிட்டான்னு சரி. இவரோட டார்கெட் ஃபுல்லாகவே நிறைய பெருமாறியான பெண்கள், திருமணமான பெண்கள். ஆனால் திருமணமான பெண்கள் தான் மிரட்டினா பணம் கொடுத்துருவாங்க. அதுலேயும் குறிப்பாக அப்ராட்ல கணவன்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்கள ஈஸியாக டார்கெட் பண்ணிடுவாங்க. நகரில் 2 பெண்கள் ஸ்மோக் பண்ணுது, 3 ஆண் இருக்கான், 3 ஆண் கையிலையும் பீர் பாட்டில் இருக்கு. அதை இந்த பெண்களும் வாங்கி அடிக்கிறீங்க. நைட்டு 1 மணிக்கு என்ன சேஃப் இருக்கு சொல்லுங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். அவரிடம் வந்து கன்னியாகுமரி காசியுடைய வழக்கை பற்றியும் அதனுடைய பின்னணி பற்றியும் பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உலகில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களையும் வந்து இன்னைக்கு கன்னியாகுமரி காசி வழக்கு வந்து இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்சு சார். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள், ஏராளமான பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாரு, நிறைய வீடியோக்கள் போட்டோக்கள்லாம் வந்தது. அந்த வழக்கில் இன்னைக்கு நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பும் கொடுத்துருக்குறாங்க. அந்த வழக்கோட பின்னணி ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
கன்னியாகுமரி நீங்கள் சொன்ன மாதிரி கன்னியாகுமரி காசி தான். கன்னியாகுமரி தான் அவருடைய சொந்த ஊர். ஓரளவு மிடில் கிளாஸ்க்கு மேலே உள்ள அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பம். ரொம்ப கட்டுமஸ்தான உடம்பு, பயங்கரமாக காசி தான் நேரத்தை செலவழித்தது உடற்பயிற்சி மைதானத்திலையும் உடலுறவுலையும் தான். ரெண்டுலையும் தான் அவன் டயத்தை ஃபுல்லாகவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காப்புல. எவ்வளோவுக்கு உடற்பயிற்சி மைதானத்தில் இருக்கானோ அந்த அளவுக்கு உடலுறவுல இருக்கிறது. இதுதான் அவருடைய வாழ்வியலாகவே இருந்திருக்காப்புல.
கட்டுமஸ்தான உடலை வைத்திருப்பதே கட்டிலில் பெண்களை வீழ்த்தத்தான். ஏன்னா அவரோட அழகா ஆள் ரொம்ப பக்காவாக இருக்கும். ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக ஜென்டலாக இருப்பான். எஜுகேஷன் நல்லா
இல்லை, நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வரும்போது கூட ரொம்ப ஸ்டைலாக சைகை காட்டுறதும் ஹார்டின் காட்டுறதும் இந்த மாதிரியான இதெல்லாம் நிறைய.
ஆமாலா இல்லை அந்த சதுரங்க வேட்டை நடராட்சி மாதிரி நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பக்கா வருவாரா இல்லை காந்தி பாபுங்கிற கேரக்டரில் அந்த மாதிரி வந்தாப்புல. தலைவன் நினைக்கல நம்மள இப்படி அடிப்பாங்க நீதிமன்றம் ரிவர்ஸ் அடிக்கணும்னு. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு 120 பெண்கள் இவர் மேலே வழக்கு கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன பியூட்டினா 120ங்கிறது ஒரு அத்தன்டிக் வந்தது தான். இது இல்லாமல் கொடுக்காம எவ்வளோ பேர் ஏன் வீணாங்கிற மாதிரி ஒதுங்கி இருந்திருப்பாங்க. இதெல்லாம் சென்னையில் ஒரு பல் மருத்துவர் ஒருத்தவங்க தான் முத முதல்ல இவர் மேலே புகார் கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே ஒரு டைம் ஃபுல்லாகவே சோசியல் மீடியா தான். இவரோட டிஸ்பிளே வச்சு இவர் தானே. அப்போ இந்த டிக்டாக்லாம் ஒன்று வந்துச்சு தெரியுங்களா? இப்போ அந்த ஆப் இல்லை, மியூசிக்கலி, அப்புறம் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இதுதான் இவருடைய மூலதனமாகவே பயன்படுத்தினாப்புல.
ஆமாம், டிக்டாக், மியூசிக்கலி அதுக்கு முன்னாடி
இவர் என்ன பண்ணுறது, இதில் நல்லா தன்னுடைய கட்டுடலை வச்சு நல்லா ஃபோட்டோஸ் வைக்கிறது, காரில் போயிட்டு பீர் சாப்பிட்டு போகிற மாதிரி காரில் வர்ற வீடியோக்கள் எல்லாமே வலைதளங்களில் இருக்குது. தன்னை பார்க்கக்குள்ள அந்த பெண்கள் பார்க்கக்குள்ள ஒரு நல்ல ரிச்சான பையன், ஜொல்லு எல்லாமே போட்டு ரிச்சான பையன் இவன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பார்வை பெண்களுக்கு இருந்துச்சு. அழகாகவும் வேறு இருந்தான். பெண்கள்லாம் வலையில் வீழ்த்துறது, அப்புறம் அவங்களோட உடல் உறவு கொள்வது, வீடியோ எடுக்கிறது. இவரோட கேரக்டர் அதுதான், வீடியோ எடுக்கிறது. வீடியோ எடுத்து வச்சு மறுபடியும் அந்த பெண்களை ட்ராப் பண்ணுறது. நீ பணம் கொடுத்தா போச்சுன்னு எல்லார்ட்டையும் பணம் வாங்கிட்டான். பணம்னாக்க என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும். அப்புறமா தான் பிற்பாடு வழக்கை விசாரிக்கக்குள்ளதான் தெரிய வந்துச்சு, இது எல்லாமே வந்துட்டு பெண்கள்கிட்டேருந்து வாங்கப்பட்ட காசை வச்சு தான் வாழ்ந்தே இருக்கிறான்.
அதை பார்த்து தான் இன்னும் பல பெண்கள் வந்து மேலும் மேலும் வந்து வலையில வந்து சிக்கியிருக்கிறாங்க.
வலையில விழுந்துக்கிட்டே இருந்திருக்காங்க, தொடர்ச்சியாக வலையில வீழ்த்திக்கிட்டே இருந்திருக்காங்க. வலையில் 120 பெண்கள் நினைச்சு பாருங்க.
இல்லை, புகார் கொடுத்ததே 120 பெண்கள்னா அப்போ இன்னும் புகார் கொடுக்காம எத்தனை பேர் இருப்பாங்க?
புகார் கம்ப்ளைண்ட் 120 பெண். இதுல மைனர் இருக்கு, போஸ்கோ இருக்கு. அதுல தான் இப்போ தண்டனை சாக வரை சிறை தண்டனை கொடுத்துருக்கு கன்னியாகுமரி நீதிமன்றம்.
இல்லை, இந்த வழக்கு வந்து இப்போ எத்தனை ஆண்டுகள் சார் விசாரிச்சாங்க? அதோடைய எந்த சாட்சியின் அடிப்படையில் இன்றைக்கி அந்த தீர்ப்பு கொடுத்தது?
3 வருஷமா உள்ளதா இருந்தான். இப்போ லாஸ்ட் 3 வருஷமா உள்ளதா இருந்தான். பெயில் கொடுக்கல ஜட்ஜு. சிபிசிஐடிக்கு வழக்கு போயிட்டு உங்களுக்கு. அதில் என்னென்னா, சிபிசிஐடி வந்து வழக்கு விசாரிச்சப்ப இவரோட லேப்டாப் இருக்குல்ல, அதோட பின் நம்பரை வந்து இவன் கொடுக்க முடியாதுட்டான், மறுத்துட்டான். சரி, அதை மீறியும் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை வச்சு சிவாஜி படத்தில் சொல்கிற மாதிரி ஓப்பன் கூகுள் இது சொல்லுவாரா இல்லை கூல் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை தேடி பிடிச்சி எக்ஸ்பர்ட்டை வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணால் அவங்க அப்பா வந்து எல்லா ஃபைலையும் டெலீட் பண்ணியிருக்காரு. யார்? காசியோட அப்பா. அவர் தான் காசியோட அப்பா இரண்டாவது குற்றவாளி அந்த வழக்கில். மகனுக்காண்டி எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டாப்புல எல்லாத்தையும். ஏன்னா இவன் போலீஸ் கஸ்டடிக்கு வந்துட்டான். சென்னை பல் மருத்துவர் தான் புகார் கொடுக்குறாங்க. முதல்ல இவன் டார்ச்சர் இதுக்கு மேலே தாங்காமல் காசை கொடு காசை கொடு காசை கொடு, அதுமாரி தன்னுடைய உடல் இச்சைக்கு எப்போல்லாம் கூப்பிட்றானோ அப்போல்லாம் வந்து படுக்கணும் அவங்க. இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தம் வரக்குள்ள யாருக்குமே ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையாக இழந்துருவாங்க. லெவல் தானே நம்மளால் அதை அனுசரித்து போக முடியும், அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும். கட்டத்துக்கு மேலே இனிமேல் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, நம்ம அவங்க திருமணம் ஆனவங்க. இவரோட டார்கெட்டு ஃபுல்லாகவே நிறையா பெருமாறியான பெண்கள், திருமணமான பெண்கள். ஆனால் திருமணம் ஆன பெண்கள் தான் மிரட்டினா பணம் கொடுத்துருவாங்க.
ஏன்னா உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டாங்க.
குடும்பத்தை கலைச்சு விடலாம்ல, குடும்பங்கிற ஒரு அழகான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள இருந்திருப்பாங்க. எதே ஒரு ஆசை வார்த்தைக்குரிய இந்த குடும்பத்து பெண்களை அவன் தூக்கிறது, எதே ஒன்று ஏமாற்றி பெண்களை ஏமாத்துறதுக்கு இன்னமும் இந்த ஆண்டு காலம், இத்தனை ஆண்டு கால விடுதலைக்கு பிறகும் பெண்கள் ஆண்களிடம் ஏமாந்து கொண்டு தான் இருக்கிறார். இந்த ஆசை வார்த்தைக்கு, படோடமான வாழ்க்கைக்கு இவனை விட பல மடங்கு வசதியான வீட்டு பெண் தான் நான் சொல்றது இவங்க எல்லாருமே. ஆனால் இவங்கிட்ட ஃபாலோ ஆகி இவங்க தன்னோட வாழ்க்கையை வந்து தொலைச்சாங்கிறது தான் உண்மையாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த புகாரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு தான் விசாரணைக்கு எடுத்து அவனை ஃபஸ்ட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. பார்த்தா நாயாமாந்தான்னு 120 பெண்கள்
இந்த செய்தியை கேட்டுட்டு எல்லாரும் புகார் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் வேறு வழி இல்லை, இனிமேல் விடக்கூடாது இவன் இறங்கிட்டாங்க. இல்லைன்னா அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டோட தான் இவன் வெளியாக இருந்திருப்பான், இவன் சைலண்ட்டாக வெளியே வந்திருந்திருப்பான். ஆனால் எல்லாரும் ஏறக்குள்ள A2 வந்து அவங்க அப்பாவை சேர்க்குறாங்க. அக்யூஸ்ட் 1 காசி, அக்யூஸ்ட் 2 அவங்க அப்பா. அவங்க அப்பா இடையில பெயில் கட்டப்ப, மதுரை ஹைகோர்ட்டில் பெயில் கட்டப்ப கோர்ட்டு சிபிசிஐடியாக தான் சொன்னாங்க, இப்போ முக்கியமான குற்றவாளியை இவர் தான், அவர் விடக்கூடாது.
இல்லை, தந்தை மகன் 2 பேருமே இப்போ 3 வருஷமா கடந்த ஜெயிலில் தான் இருந்திருக்கிறாங்க.
சிறையில் தான் இருந்தாங்க, சிறையில் தான் இருந்தாங்க. காசிக்கு வந்து சாகு வரை இப்போ சிறை தண்டனை வழங்கிட்டேன், நீதிமன்றம் வழங்கிட்டேன். இதில் என்ன சொல்லப்போனால் அந்த வலைதளங்களில் தான் ரெடி பண்ண பெண்களை வச்சு அவங்க வீட்டு கார்களை எடுத்துக்கிறது, அவங்க வீட்டு நகைகளே வாங்கிக்கிறது, ஒரு கட்டத்தில் அன்புல வாங்குறது, எந்த அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அப்ராட் பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு காசு வாங்குறது, திருப்பி கேட்டால் மிரட்டுறது, அப்புறம் மேற்கொண்டு காசு வாங்குறது, இந்த வேலைகளை பிளாக்மெயிலாகவே மாறிட்டான் இவன். இப்போ வெறும் பாலியல் அபியூஸ் மட்டும்னா கூட கோர்ட்டு கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருந்திருக்கோம். அது போஸ்கோவில் தான் இப்போ மகளிர் நீதிமன்றம் தான் தண்டனை கொடுத்துச்சு. என்னன்னு சொல்ல போனால் வெறும் இருக்கு அண்டர் ஏஜ் இருக்குது.
இல்லை, சின்ன சின்ன குழந்தைங்களையும் அது மாதிரி பண்ண லிஸ்ட் இருக்கு.
சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பாப்பா மாதிரி இல்லை, அந்த அண்டர் ஏஜ் அபோவ் 17+ அந்த மாதிரி உள்ள வழக்கு 2 வழக்கு அவங்க மேலே இருக்குது.
இல்லை, 17 வயசு 18 வயசுக்கு உட்பட்டவங்க.
அதில் தான் கன்வென்ஷன் இப்போ ஆணுச்சு, தண்டனை ஆச்சு. சாகு வரை சிறை தண்டனையும் 1 லட்ச ரூபாய் அபதாரம் போட்டுச்சுன்னா தீர்ப்பு. நல்ல நீட்டான ஜட்ஜ்மெண்ட். இது ஒன்றும் ஹேங்கிங்
இல்லை, இதுக்கு மேல் அப்பீல் போய் திருப்பி அந்த நபர் வந்து வெளியில் வர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்? அதில்
நீதிமன்ற ப்ராசஸ், அது அண்டர் ப்ராசஸ். அடுத்து மதுரை ஹைகோர்ட்டு போகணும், அடுத்தது சுப்ரீம் கோர்ட் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குல்ல. அதனால் எங்கே போனாலுமே இந்த வழக்கு தண்டனை தான் ஆகும். ஏன்னா தொடர்ச்சியாக மிரட்டினது, பாலியல் அப்யூஸ் பண்ணது, பெயிலே கொடுக்கல அவனுக்கு கோர்ட், நான் உடையக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ வந்து பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் ரேஸ் ஆனப்போ எல்லாமே ஒரே சைமண்டனிஸ் சுற்றுறதை விட்டு கோர்ட்டு அந்த நேரம் பயங்கர விக்ரஸாக இருந்தாங்க.
ஆமாம், அடித்து துன்புறுத்தின வீடியோலாம் நிறைய வைரல் ஆகி ரொம்ப இதாகிருக்கு.
ஐயோ அது என்ன கொடுமை இல்லை அது. அதனால காசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களை வந்து கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வலை வீசிருந்தான்னு வச்சிங்களேன், பிரச்சனை எப்பயே ட்ரிகர் ஆகிருந்திருக்கும். அந்த பொண்ணுங்க ஸ்டேஷனுக்கு போயிடுங்க. ஏன்னா ஒன்றும் வாழ்க்கை இல்லை, ஆமாம் அப்பா அம்மா மட்டும் தான்.
வேற வழி இல்லை, நம்ம அதான் போய் ஆகணும்.
ரெண்டாவது கல்யாணம் ஆகாத பெண்கள்கிட்ட அதிக காசு இருக்காது, அதை தெரிஞ்சுக்கங்க. அப்பா அம்மா கொடுத்து படிக்க வச்சிருப்பாங்க. அப்பா அம்மாட்ட இருக்கக்குள்ள என்ன காசு இருந்துட போகுது, வீட்டில் போய் ஒரு 50 பவுன் நகை எடுத்துருவான்னு சொல்ல முடியாது. ஆனால் கல்யாணம் ஆன பெண்கள்கிட்ட கண்டிப்பாக ஜொல் இருக்கும், திருமணத்துக்கு போட்ட ஜொல்லாது மினிமம் இருக்கும். அதுங்க ஏதோ ஒரு பொய் சொல்லி ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து இவன்கிட்ட கொடுத்து இப்படி தான் தன்னோட லைஃப் ஸ்டைலை மேக்கப் பண்ணியிருக்கான். அதுலேயும் குறிப்பாக அப்ராட்டில் கணவன்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்கள ஈஸியாக டார்கெட் பண்ணியிருந்திருக்கான். ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வந்து என்ஜாயிங் லைஃப். அதான் சொல்கிறேனே, உடற்பயிற்சிக்கு போகிறது, உடல் உறவு கொள்வது, ரெண்டை தவிர ஒரு வேலையை பார்க்கலாம். நல்லா சாப்பிட, நல்லா எக்ஸசைஸ் பண்ண, அப்படியே அதை வச்சு பெண்களை பிக்கப் பண்ணுறது முழு நேர வேலையே இதுதான். முழு நேர வேலையே இதுதான் தன்னுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாகவே நினச்சிட்டான்.
இல்லை, பெண்களும் வந்து இப்போ இப்படி அளவான சோசியல் மீடியாவில் தேடி போகிறாங்களா சார்? இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பெண்களும் இப்போ அதுக்கு விருப்பப்பட்டு தானே போகிறாங்கன்னு தான் நிறைய பேர் இன்னைக்கும்
அது விருப்பப்பட்டு போகிறாங்கன்னா நான் அதுக்கு சொல்லுவேன், பெண்களை வந்து வீழ்த்துறது ஈஸின்னு சொல்கிறேன். அது லைஃப் இப்போ விருப்பப்பட்டு போனாங்கன்னா இப்போ எவ்வளோ பெரிய லாஸ், எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய இஷ்யூ. இவன் ஜெயிலுக்கே போயிட்டானே வச்சுக்குவோம், அது போயிட்டான் தான் சாக வர ஜெயிலுங்கிறது கடுமையான தண்டனை. ஆன போதிலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வாழ்நாள் முழுக்க நரகம் தானே. எவ்வளோ பேருக்கு டிவோர்ஸ் ஆகிருக்கும் சொல்லுங்கள், நமக்கு தெரியாது. இப்போ ஆன் ரெக்கார்டு நமக்கு தெரியல எவ்வளோ பேருக்கு டிவோர்ஸ் ஆகிருக்கும். அந்த கணவன் ட்ராவல் பண்ண முடிஞ்சிருக்குமா, தான் குழந்தைகள் ட்ராவல் பண்ண முடிஞ்சிருக்குமா, சொந்த பந்தங்களை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சும்மா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வேணால் எழுதுவாங்க, சொந்த பந்தம்லாம் வேணாம்டா தூக்கிடுடா, எல்லாம் நிறைய சொந்த பந்தத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க உங்களுக்கு எல்லாருமே.
டைலாக்காக சொல்லுவானுங்க.
அதான் பயங்கர டைலாக் தான். சொந்தங்கள்லாம் சும்மா ஆட்டோவில் பிரிண்ட் எழுத வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் எழுத ஆரம்பிச்சுட்டான். ஆனாலும் நம்ம ஒரு man is a social animal, சமூக விலங்கு. மற்ற விலங்குகிட்டது நம்ம எப்படி தணிக்கிறோம்னா நம்ம கூட்டமாக தான் வாழ தெரியும். ஒரு கல்யாணம்னா ஒரு 1000 பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ணணும், ஒரு கருமாதினா 1000 பத்திரிக்கை அடிக்கணும், கூட்டமாக இருக்கணும். சமூக விலங்கு. நம்ம சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லா பிரச்சனை இருக்க தான் செய்யும், எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் அவங்களோட தான் நம்ம வாழ்ந்தாகணும். அப்போ அந்த காசியால் பாதிக்கப்பட்டவங்களாம் சொந்த பந்தத்தில் அப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் நீ போயிட்டு வந்தோ தானே அப்படின்ற ஒரு தாட் இருக்கும் தானே, இருக்குமா இருக்காதா? இருக்கும் தானே,
இருக்கும்ல, புகார் கொடுத்து இல்லை வெளிப்படையாக தெரிஞ்சதுக்கப்புறம் இருக்கும்ல.
இருக்கும். ஆனால் நான் இப்போ இந்த Zhagaram Voice பெண்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் போலீஸை நாடுங்க. அதுதான் அனைத்து மகளிர் காவல் நிலையம் என்பது உங்களுக்காக பிரத்யேகமாக ஆரம்பிக்கப்பட்டது. உடனடியாக உங்கள் கணவன்கிட்டையோ அப்பா அம்மாட்டையோ சொல்லியிருக்கேன், மேக்ஸிமம் மாட்டாதீங்க, இந்த மாதிரி ஆசை வலையில மாட்டாதீங்க. உங்கள் குடும்பத்தை தாண்டியா, உங்கள் பிள்ளைகளை தாண்டியா உங்களுக்கு உலகத்தில் ஒரு சந்தோஷம் வந்துட போது. உங்கள் பிள்ளைகள் மூஞ்ச பார்த்தாலே போதாதா? அதை விட என்ன இருக்குது? குழலினது யாழினது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர், அமிழ்தினும் ஆற்றை எழுதே தன் மக்கள் சிறுகை அளாவிய கோள் வள்ளுவன் சொன்னது. நம்ம பிள்ளைய விட என்ன சந்தோஷம் இருக்குது? இவன் மாதிரி ஆளெல்லாம் வந்து உங்களை ஆசை வார்த்தை காட்டுவான், இந்த அவன் ஜெயிலுக்கு போயிட்டான் நாய். ஆனால் நீங்கள் உங்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம் தானே. அது பெண்கள் நீங்கள் வேணால் சொல்லலாம், நீங்கள் ஆண் சமுதாயம், நாங்கள் ஆணுக்கு சமமாக நாங்கள் இருக்கிறோம் வைக்கிறோன்னு. ஆனால் இப்போ யார் பாதிக்கப்பட்டது?
இல்லை, இன்னைக்கு தனி மனித சுதந்திரம் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் பெண்கள் வந்து இன்னைக்கு குறிப்பாக வந்து இன்னைக்கு நகர்ப்புறங்களில் வந்து இன்னைக்கு அதிகமான பேர் சுதந்திரமாக வாழ தானே சார் ஆசைப்படுறாங்க.
சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை பெண்கள் புரிஞ்சுக்கிறதே இல்லை. சுதந்திரம் என்பது ஒரு வரையறைக்கு உட்பட்டது சுதந்திரம். ஆனால் விடுதலை என்பது அப்படியே இல்லை, கட்டவிழ்த்தப்பட்டது. அதுக்கு இதுவே கிடையாது, எண்டே கிடையாது. விடுதலைங்கிறது அர்த்தம் வேறு. சுதந்திரமாக இருங்க, உங்களுக்கான வரையறை எல்லையை வகுத்துருங்க. உண்மையை சொல்ல போனால் நேற்று வெளியில் ஒரு ஒரு போயிட்டு ஒரு வேலையாக ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. அங்கே டி நகரில் ஒரு இடத்துக்கு சாப்பிட போனோம். நல்ல ஹோட்டல், ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பெண்களும் ஸ்மோக் பண்ணுது. 3 ஆண் இருக்கான். 3 ஆண் கையிலையும் பீர் பாட்டில் இருக்குது. அதை இந்த பெண்களும் வாங்கி அடிக்குதுங்க. நைட்டு 1 மணி. என்ன சேஃப் இருக்குது சொல்லுங்கள்? என்ன சேஃப் இருக்குது அவங்களுக்கு? என்ன சேஃப்?
சுதந்திரமா இருக்கிறாங்கன்றீங்களா? ரொம்ப சுதந்திரமா இருக்கிறாங்க போலயே.
விடுதலையாக இருக்காங்க. நீங்கள் ஒரு 10 மணிக்குள்ளே போங்க, நீங்கள் போய் நல்ல நல்ல பப்பு கூட போங்க, நல்ல பப்பில் போய் சாப்பிடுங்க. இல்லை இல்லை, என்ன சேஃப்டி இருக்குது உங்களுக்கு? யார் சேஃப்டி உங்களுக்கு? யார் சேஃப்டி?
இல்ல, பெண்களை வந்து இன்னைக்கு மதுபான கூடத்துல பாக்குறதும், சாலைகள்ல வந்து இன்னைக்கு புகைப்பிடிக்கிறத பாக்குறதும் இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு போங்க, இதை ஏன் பெருசுப்படுத்துறீங்கன்னு கேக்குறாங்க.
ஆனால் அது ட்ரிகர் ஆகக்குள்ள தெரியும், அது பிரச்சனையானா தெரியும், அது பிரச்சனை ஆனிச்சுன்னா தெரியும். இப்போ அந்த 3 பசங்களால் அந்த 2 பெண்களை காப்பாற்ற முடியுமா? முடியாது. அந்த 3 பசங்களாலே அந்த பெண்களுக்கு ஆபத்து உண்டா இல்லையா? காசி மாரி இருந்தாங்கன்னா என்ன செய்யறது? கொண்டு போய் வீடியோ எடுத்தானே என்ன செய்யறது?
நிச்சயமா.
பொள்ளாச்சி சம்பவம் மாதிரி கொண்டு போய் வச்சு பெல்ட்டை கட்டி அடிச்சானுன்னா என்ன செய்ய முடியும்? அப்போ உங்களுக்கு யார் பாதிப்பு வருதுன்னு கேட்குற. லாஸ் யாருக்கு? லாஸ் உங்களுக்கு தானே.
இல்ல, எந்த இடத்துல சார் பெண்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு, இந்த மாதிரியான ஒரு பாதைக்கு போறாங்க? இப்போ வந்து ஜாலியா இருக்கணும், சுத்தணும், நம்ம சுதந்திரமா இருக்கணுன்ற ஒரு தவறான பழக்கத்தை கூட சுதந்திரம் நினைச்சு போறாங்கல்ல, ஏன் போறாங்க அப்படின்ற ஒரு
இல்லை, இது நாம் சுற்றி முற்றி எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. சினிமா தேட்டருக்கு போனாலும் அப்படி தான் காமிக்கப்படுது. சமூக வலைதளம் இருக்க ரொம்ப very powerful media, social media. அது எவ்வளோ பெரிய வீட்டையும் கட்டும், வீட்டையும் இடிக்கும், அந்த மாதிரி உள்ளது அது. இவங்க இதில் அப்படியே வீட்டில் உட்காந்து அப்படியே டைம் பாஸ் அப்படியே சேட் பண்ணுறது, ஹாய் சம்மந்தம் இல்லாமல் ஒரு 100 ஃபேஸ்புக் ஐடிக்கு இவன் காசி வந்து ஹாய் போடுறது, 1000 ஐடிக்கு ஹாய் போடுறது, அதில் எத்தனை ரிப்ளை வருதுன்னு பார்க்குறது, அதில் இந்த பேர் என்னது டிபி டிஸ்பிளே ஃபோட்டோ, அதில் எவ பொண்ணாக இருக்கான்னு பார்த்து போகிறது. இப்போ நிறையா பொண்ணுங்களும் உஷாராயிட்டுன்னு வச்சுக்க, பூரா மாற்றி மாற்றி பொண்ணுங்க போட்டா வச்சு தான் இருக்குதுங்க. இருந்த போதிலும் அதில் அப்படியே கார்னர் பண்ணுறது, அதை அப்படியே செக்யூர் பண்ணுறது, காசி பண்ணது அதில் அப்படியே போகிறது, அப்படியே ஃபேமிலிக்குள்ளே போகிறது, அடுத்து ஃபேமிலி ஆட்டத்தை கலைக்கிறது. முதல் விஷயம், பெண்களே, உங்கள்கிட்ட ஒரு ஆண் உங்களுக்கா இப்படி நடக்குது, உங்கள் அழகுக்கு அவர் இப்படி பண்ணிட்டாரா உங்களை? குடும்பம்னா 1000 பிரச்சனை இருக்கத்தாம்மா செய்யும். வீட்டுக்கு வர்றான்னா ஒரு கோபத்தில் வரத்தான் செய்வான். சற்று ஒரு இழுப்பு இழுக்கிறது ஒரு இயற்கை தான், அடிக்கிறது ஒரு இயற்கை தானே. கோபத்தில் ஏதோ ஒன்று பண்ணுறது. ஏன்னா அவன் 1008 ப்ரெஷர், உங்களுக்காக அவன் 24 மணி நேரம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். உங்கள் பிள்ளைங்களாம் நல்லா இருக்குன்னு தான் அவன் வாழ்கிறான். அவன் தன்னைத்தானே தியாகம் பண்ணுறான். எல்லாம் சொல்லுவான், பெண்கள் தான் நாங்கள் தியாகம் பண்ணுறோம். நெவர். ஒரு ஒரு ஆணும் தன்னை தியாகம் பண்ணுறான். ஒரு ஒரு ஆணும் அவன் கம்பெனியில், வெளியில், வேலையில் எல்லா இடத்துலையும் அவன் அவமானங்களை சந்திச்சு தான் வீடு வர்றான். ஒரு டிராஃபிக் சிக்னலில் கூட அவன் திட்டு வாங்கிட்டு தான் வீடு வந்து சேர்றான். எல்லா இடத்துலையும் பார்க்குறோம் தானே. அப்போ அவன் தானே டெடிகேட் ஃபாதராக இருக்கான், குடும்பத்துக்காக தானே இருக்கான். அவங்ககிட்ட சின்ன சின்ன தவறுகள் இருக்கும், சின்ன பார்ட்டிக்கு போகிறது இந்த மாதிரி தப்பு செய்வான் தான். அது அவனை நீ சந்தோஷமாக அவன் வந்து அதுதான் அவனுக்கு ஹாப்பினஸ்னால் அதோட ஃபாலோ பண்ணணும். இந்த காசு எப்படின்னா அதில் புந்து ஆட்டை கலைக்கிறது. உங்களை அடிச்சுட்டாரா, ஐயோ உங்க வாழ தெரியல ஆறுசரணை எக்ஸாக்ட்லி ஆறுதலாக பேசுறது.
அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக ஒரு ஆரம்பமே பேசுறது அப்படி
உங்களை அடிச்சிட்டாரா, நீங்கள்லாம் எப்படி இருக்க வேண்டிய மகாராணி மாரி இருக்க வேண்டிய, ஆல்ரெடி ஒரு மகாராணி மாரி தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மகாராணிங்கிறது வேற ஒரு ஸ்டேஜ் போல இருக்குன்னு அவங்கள நம்ப வைக்கிறது. இன்னும் அடுத்த கட்ட அப்பர் லைஃப் ஸ்டைல் இருக்குங்கிற மாதிரி நம்ப வச்சாங்க ஆசை. நீங்கள் எப்படி இருக்க வேண்டிய நீங்கள், ஐயோ உங்களுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டாரா அப்படின்னு அப்படியே மெதுவாக பிரிக்கிறது. குழந்தை இருக்கே, குழந்தை இருந்தால் நம்ம குழந்தை, நான் வளர்க்க மாட்டேன், நான் வைக்க மாட்டேன், இப்படி பிரித்து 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 அவங்கள கொண்டு வந்துட்டு வீடியோ எடுத்துருது. 1900 புகைப்படங்கள், பெண்கள் நிர்வாண புகைப்படங்கள் இருக்குது. அந்த இதில் 400 வீடியோக்கள், பெண்களோட உடலுறவுகளோட வீடியோக்கள் சிபிசிஐடி எடுத்திருக்காங்க எல்லாத்தையுமே. 120 பெண்கள் அதில் இருக்கிறாங்க அந்த வீடியோவில். அதெல்லாம் வெளியே இல்லை, சிபிசிஐடி வந்து வெளியே இல்லை, கோர்ட்டில் மட்டுமே சப்மிட் பண்ணாங்க. மற்றபடி மீடியாவில் வெளியில் கொடுக்கல, கேஸை மட்டும் தான் கொடுத்தாங்க. எல்லாருமே ஹைலி கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கிட்டாங்க. எந்த கம்ப்ளைண்ட்டையும் அவங்க வந்து வெளியில் கொண்டு வரல. அந்த வகையில் ரொம்ப நம்ம தமிழ்நாட்டு போலீஸு சிபிசிஐடிக்கு பாராட்டுறோம். இறுதியாக வந்து ஃபைனலாக இப்படி தண்டனை ஆன பிறகு இப்போ இது போக நிறைய பெண்கள் இருக்கிறாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது.
இல்லை, இது மாதிரியான வழக்குகள் வந்து அவ்வப்போது வந்து எப்பயாவது ஒரு பெரிய பூதாகரத்தை கிளப்புது, அதுக்கப்புறம் அது சைலண்ட் ஆயிடுது, மறுபடியும் எப்பயாவது ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது மட்டும் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வருது. இடைப்பட்ட நேரத்தில் அதை பற்றி யாருமே பேசுறதே இல்லை சார்.
இல்லை, ஒரு விஷயம் அது அந்த நேரத்தில் டெம்ப்ளேட் ஆனால் தான் அது பேசப்படும். காசிக்கு நம்ம தண்டனையாக விட்டு அதை பற்றி பேசுகிறோம். இன்னும் அந்த 3 வருஷமாக காசி எங்கே இருந்தால், வழக்கு எங்கே, வழக்கு ஆனால் நடந்துக்கிட்டு அதான் சட்டமும் நோயும் ஒன்று, அது விடவே விடாது. நோய் நம்மளை தொத்திட்டுனா அது பாட்டுக்கு அந்த கிருமி நம்ம உடம்புல வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்ல. சட்டமும் உங்களை கவ்விட்டுனா அது ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வெளிப்படைத்தன்மை நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் வழக்கறிஞர்களையும் கிண்டல் பண்ணுறாங்க. அதையா நேற்று போயிட்டு இன்னைக்கு பெயிலுக்கு வந்துட்டான், வருவான். ஆனால் அவன் மீது சட்டம் பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த தண்டனை ஆகிட்டு வாழ்நாள் சிறையாச்சே. கிட்டத்தட்ட லைஃப் டைம் சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கை அது. பெண்களுக்கு சொல்கிறேன், ஆண்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் நிதானமாக வாழ்ந்தோம்னா ஒரு 70 வயசு வரைக்கும் 80 வயசு வரைக்கும் சாதாரணமாக நம்ம வாழலாம். அந்த அளவுக்கு உடம்பு பலத்தில் இருக்கும். கொஞ்சம் இதே மாதிரிலாம் ஏடா கூடமாக ஸ்பீடாக வாழ்ந்தோம்னா ஒரு 5 வருஷத்தில் முடிஞ்சிடும். காசி ஒரு அதிகபட்சம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் ஜாலியாக இருந்திருக்காங்க.
3 வருஷம் சந்தோஷத்துக்காக இன்னைக்கு ஒட்டுமொத்த வாழ்நாளையும் இழந்துட்டாங்க, இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க.
முடிஞ்சு போச்சு. நீ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்லவனா நான் சொல்லுவான். பல பெண்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் வலைதளங்களில். வம்புக்காக பேசுதுங்க, வீம்புக்காக பேசுதுங்க. அது மாதிரிலாம் பேசாதீங்க. இந்த கட்டமைப்பு விட்டு உடைஞ்சாலே உங்கள் வாழ்க்கை காலியாயிடும். நான் பிற்போக்குத்தனம் பேசலை, நான் ரொம்ப பெண்ணிய விடுதலையை ரொம்ப மதிக்கிறவன். ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனை வரக்குள்ள எனக்கு அது சங்கடமாக இருக்குது. இந்த பாதுகாப்பை யார் தர்றது? உங்கள் அப்பாவை விட ஒருத்தவங்க பாதுகாப்பு கொடுத்துட போகிறாங்களா? உன் கணவனை விட ஒருத்தவங்க பாதுகாப்பு கொடுத்துட போகிறாங்களா? அந்த உலகத்திலேயே பெண்ணை பத்திரமா ஒப்படைக்க முடிஞ்ச ரெண்டே கேரக்டர் உன் புருஷன், உன் கணவன், உன் அண்ணன், உன் தம்பி. இவனை தாண்டி ஒருத்தவங்க இந்த உலகத்தில் நல்லது நினச்சிட போகிறாங்களா நமக்கு? இல்லை. ஆனால் இவங்க நம்புறது இல்லை. கணவன் நம்புறது கிடையாது. கணவன் மேலே அபாண்டமாக பழிய போடுறது. அபாண்டமாக பழிய இப்போ எப்படின்னா, காசி எப்படின்னாக்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அப்படி என்ன பிளான் பண்ணி இந்த பொண்ணுக்கு ஐடியா கொடுத்துருக்கான்னா, அம்மா வீட்டுக்கு போனால் வீடியோ கால் கூட கணவன் பண்ண சொல்லுவான். 2 நாளைக்கு முன்னாடியே புருஷன்ட்ட பயங்கரமாக சண்டை வைக்கிறது. யார் இந்த குடும்பத்து பொம்பளைங்க பயங்கரமாக சண்டை, பயங்கர சண்டை போட்டுட்டு எல்லாத்தையும் நம்பருக்கு பிறகு பிளாக் பண்ணி செல்லை ஆஃப் பண்ணிட்டேன், உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ட்டு வந்துடுறது.
வந்துட்டு 2 நாளையும் சுற்றிட்டு போயிடுது.
2 நாள் காசியோட எங்கே பார்த்தாலும் ஒரு வாரம் கூட சுற்றிட்டு அவங்களுக்காக அலுப்பு தட்டுறப்ப மறுபடியும் ஆன் பண்ணி சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லி. யார் புருஷனை சரி அவன் உடனே சரிம்மா இது பண்ண மாட்டேன் சரின்ட்டு வீட்டுக்கு வந்துடுது. இப்படியா ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ஐடியா கொடுத்து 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 இந்த மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோன்னு கிளம்பிடுறது, டூர் போகிறோன்னு கிளம்பிடுறது. இந்த மாதிரியான இந்த வீடியோ கால் வந்து பயங்கர ப்ளஸ் பாயிண்ட் இருக்குதுல்ல. எங்கே இருக்க வீடியோ கால் பண்ணு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. டவர் இல்லை, அது இல்லை, எதை வேணுமோ பொய்யே சொல்லணும் எடுத்து போக என்ன இருக்குது. ஆனால் அந்த இல்லீகல் இன்டிமேசின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த அவங்கள மாதிரி பொய் சொல்ல யாராலையும் முடியாது. அப்படி ஏமாற்றுவாங்க, அப்படி பொய் சொல்லுவாங்க. அது எக்ஸ்ட்ரானரி பொய், கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பொய் சொல்லுவாங்க. அப்படி தான் காசியோடையும் ட்ராவல் ஆனது. ஆனால் இப்போ பிரச்சனையான பிறகு தான் நீங்கள் காசியை நீ குற்றவாளியை பார்க்குறீங்கல்ல, எஸ் குற்றவாளி தான், நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
இல்லை, இன்னும் பல காசிகள் இன்னைக்கு வெளி உலகுக்கு தெரியாம சுத்திட்டு இருக்காங்க.
பல காசிங்க சுற்றிக்கிட்டு தான் இருக்கான், பல காசிங்க சுற்றிக்கிட்டு தான் இருக்கான். அதில் மாற்றமே கிடையாது. அதெல்லாம் மாற்றுறதில்லை, மாற்ற வரைக்கும் அவன் ஒரு லைஃப் ரன் ஆகிட்டு இருக்கும். மாற்றப்ப இந்த மாதிரி நீதிமன்ற பிடிகளுக்கு வரும். நான் சுற்றி திரியும் காசிகளையும் சொல்கிறேன், சுற்றி திரியும் ஆண்டிகள்டையும் சொல்கிறேன், இப்போ கூட உங்கள் வாழ்க்கையை திருத்திக்கிங்க. நான் உங்களை சகோதரனாக சொல்கிறேன், யாரும் இதை சொல்ல மாட்டா, நான் சகோதரனாக சொல்கிறேன். இப்போ கூட உங்கள் வாழ்க்கையை திருத்திக்கலாம், டைம் இருக்குது. உண்மையை பக்கத்தில் சொல்லிவிடுங்க. இன்ன வாட்டி என்ன டிஸ்டர்ப் பண்ணினா கண்டிப்பாக நான் போலீஸுக்கு போயிடுவேன்டான்னு சொல்ல சொல்லுங்கள். என்னை டிஸ்டர்ப் பண்ணால் கண்டிப்பாக போலீஸுக்கு போகணும்னு சொல்லுங்கள். போலீஸுக்கு போயிடுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போலீஸுக்கு போயிடுங்க. அவனோட மிரட்டல் இருக்க, நீ வெளில போக மாட்டீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டீங்கன்னு தானே மிரட்டுறான். அந்த ஆயுதத்தை அவன் ஆயுதத்தில் அடிச்சிட வேண்டியதுதான். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸ் இதெல்லாம் சிவியராக நடவடிக்கை எடுப்பாங்க. பயப்படாதீங்க, நீங்கள் வெளியில் வாங்க. மிரட்டும் காசிகளுக்கும் சொல்கிறேன், வாழும் மிரட்டும் காசிகளுக்கு தோட உன் பழக்க வழக்கத்தை நிப்பாட்டிக்கிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை நீ பாரு. படிச்சியா நல்ல வேலை வாய்ப்பு தேடிக்கோ, சமுதாயத்தில் ஒரு நல்ல மனுஷனாகும். சிறைக்கு போகிறதுல ஒரு பெரிய கௌரவமான இது கிடையாதுங்க.
சட்டம் சட்டம் என்றும் மேலானது.
நான் சட்டம் மேலானது. 21 வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கேன். சிறைக்கு போகிறது இதெல்லாம் படத்தில் வேணா உங்களை பந்தாவாக காட்டுவான், ப்ளே பாய் எல்லாம் பந்தாவாக காட்டுவாங்க. ஒரே நேரத்தில் 3 பொண்ணுலாம் லவ் பண்ணி காட்டுவார் விஷால். ரியல் லைஃப் கிடையாது, ரியல் லைஃப் அது கிடையாது. அது ஒரு திரை, அது ஒரு ஒளி நாடகம், அது விஷுவல் மீடியா, அது அவ்வளோதான். அது ரியாலிட்டி அது கிடையாது. ரொம்ப தோற்றுருவோம் லைஃப்பில், ரொம்ப தோற்றுருவோம். காலைல கொலை நடக்கும். காசி இதில் ஒரே ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா, கொலை நடக்கலை. அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், கொலை நடக்கலை. இது கடைசியாக கொலை தானே அரங்கேறும்.
இவளை நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் பல்ல ஈஸின்னு பேசிட்டு இந்த ஒரே ஒரு வாட்டி நம்ம மீட் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த லாஸ்ட் டைம் உங்களை கொலை பண்ணிட்டா என்ன செய்ய முடியும்? கடைசி இந்த ஒரே ஒரு டைம் பண்ணி வா, அவன் டிஸ்டர்ப் பண்ணல, லைஃப் டைம் பண்ணலன்னு சொல்லி கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த பொம்பளை நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்கிற வெறியில. அதனால் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையும் நீங்கள் தனிமையை அவங்கள அந்த மாதிரி நபர்களோட பழகுறது நிச்சயமாக தவிர்க்கணும் அப்படின்றது தான் கருத்து.
நிச்சயமா சார், எங்களோட கலந்து கொண்டு இன்னைக்கு சமூக விழிப்புணர்வுகள் அக்கறையோட நிறைய இன்னைக்கு விழிப்புணர்வுகளை இன்னைக்கு மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறீங்க. நன்றி சார். அடுத்த ஒரு பார்ப்போம்.